வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்ப ஈரோடுல மக்கள் சந்திப்பு நடத்திருக்கிறாரு விஜய் அவர்கள். கரூருக்கு அப்புறமா இப்பதான் வந்து தமிழ்நாட்டுல மக்கள் சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. அதுல நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. திமுகவை தீய சக்தி அப்படின்னு காயின் பண்றாரு. தீய சக்தின்னு சொல்லக்கூடிய திமுகவுக்கு தான் 2021ல வாக்களிச்சிருக்கிறாரு விஜய் அவர்கள். அது அவரே வந்து 2021ல நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாரு நிறைய மேடைகள்ல. அது இது கான்ட்ரடிக்டரியா இல்லையா?
தலைவர் எப்பவுமே அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லல. அதை வந்து எங்களுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா தான் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து ஒரு தேர்தலில் நம்ம அணிலாக இருந்து உதவி பண்ணோங்கிற வார்த்தையை தான் ஓப்பனா தலைவர் டிக்ளேர் பண்ணாரே ஒழிய 2011 தேர்தல் நினைக்கிறேன். மற்றபடி திமுகவுக்கு நான் வாக்களித்துக்கிறேன், திமுக ஆதரவாக இருக்கிறேன்
பெண்களுக்காண்டி நாங்க வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்டப்போ அவரு நம்ம இப்படி சொல்லிதான் நம்ம வாக்களிச்சோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இல்ல, அது வந்து தனிப்பட்ட முறையில் தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் அவர் நடிகராக இருந்த சமயத்தில் வந்து வாக்களிச்சேன் அப்படிங்கிறோடு சொல்லல. மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களித்தார்கள், நாம் வாக்களித்தோம் அப்படின்னு சொல்றது நம்ம மக்களை வந்து அவர் சேர்த்துக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் எதிரியாக நாம் கருதுறதுக்கு காரணம் வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு வந்து ரொம்ப மகத்தானது. இந்தியாவை எத்தனையோ நீங்க வழிகள்ல இந்தியாவுடைய புகழை போற்றலாம். அதுல ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் எதுன்னா இந்தியாவுடைய ஜனநாயகம் தான். விடுதலை பெற்றது கூட 47ல, அதை காட்டிலும் வந்து அதிகமாக கொண்டாடப்படுவது ஜனவரி 26. காரணம், அது நம்முடைய தனக்கென்று ஒரு சட்டத்தை அண்ணல் அம்பேத்கர் வடிவமைத்து கொடுத்த அந்த சட்டம் நிறைவேறிய நாள், அமலுக்கு வந்த நாள். நம்மை நாமே ஆளலாம்ங்கிறதான் மேடம் ஜனநாயகம். இந்த ஜனநாயகம் என்பதுதான் எங்களுடைய கொள்கையில மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கை என்பது ஒரு பேக்கேஜ். அந்த பேக்கேஜில் வந்து ஒரு 11 கொள்கை இருக்குது. அது முதல் கொள்கை ஜனநாயகம். அந்த கொள்கைக்கு மாறாக திமுக வந்து ஒரு முடியாட்சி தத்துவத்தை, ஒரு மொனார்கி, ஒரு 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 பரம்பரையை வந்து அங்க உருவாக்கும் போது நம்ம அதை கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இது இந்த வகையில் நம்ம அதை தீய சக்தின்னு சொல்லக்கூடிய காரணம் ஒண்ணு. ரெண்டாவது, எங்களுடைய கொள்கைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அரசியல் தலையீடற்ற அரச நிர்வாகம்னு சொல்றோம். அரசியல் தலையீடற்ற அரச நிர்வாகம் அது வந்து இன்னைக்கு திமுக ஆட்சியில இல்லை. அவர்கள் எல்லா இடங்களிலும் அவர்களுடைய தனிப்பட்ட அரசியலுக்கு அப்பாற்பட்ட குடும்ப உறுப்பினர்களுடைய தலையீடு கூட அரசு நிர்வாகத்தில் இருக்குங்கிறத பல உதாரணங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, சமூக நீதி அப்படிங்கிறது எங்களுடைய முக்கியமான விஷயம். சாதிவாரி கணக்கெடுப்பை முன்வைக்கிறோம், விகிதாச்சார இட பங்கீட்டு நாங்கள் கொடுக்கணும்னு சொல்றோம். ஆனா சமூக நீதிக்கு நாங்கள் வந்து முன்னோடியாக பாடுபட்டோம்னு சொல்லக்கூடிய திமுகவுல இன்னைக்கு அவர்கள் கட்சியில பாத்தீங்க அப்படின்னா மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புலையோ இல்ல மந்திரி சபைகள்லையோ சமூக நீதியை கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, அப்ப போலியான ஒரு சமூக நீதியை இவர்கள் செய்யறாங்க அப்படிங்கும்போது இதை நம்ம வந்து மக்களுக்கு சொல்லி கட்ட வேண்டியிருக்கிறது. கடந்த ஒரு 4.5 ஆண்டு கால ஆட்சியில ஐயா மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான இந்த ஆட்சியில பல்வேறு நிர்வாக சிக்கல்கள், சீர்கேடுகள், இதை முதல் முதல்ல வெளிக்கொண்டு வந்தது யாருன்னா அவர்கள் அமைச்சரவையில் இருந்த திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கின்ற பொழுது அவர் சொன்னார், ஃபண்டே இல்லை, நியமனம் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன். 2019 எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியில வந்து அரசு கல்லூரி பேராசிரியர்களுக்காக ஒரு பணி நியமன அறிவிப்பு வந்தது. நியமன அறிவிப்பு வந்த உடனே பேராசிரியராக லட்சியம் கொண்டிருக்கிற பலர் வந்து மாநிலம் முழுவதும் வந்தது ஓடி ஓடி விண்ணப்பிச்சாங்க. கடைசியில் அது நிறைவேற்றவே இல்லை. இந்த அரசாங்கம் வந்த உடனே அரசு கல்லூரியில கௌரவ உரிமையாளர்களை தான் நியமிச்சாங்க. 25,000 ரூபாய் 11 மாசத்துக்கு சம்பளம் சொல்லி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல ஆயிரக்கணக்கான போஸ்ட் ஃபில் பண்ணாங்க. அந்த 2019 அப்படியே கைவிட்டாங்க. இந்த 4.5 வருஷமா தொடவே இல்லை. இப்ப எலெக்ஷன் வந்த உடனே அந்த பேராசிரியருடைய வாக்குகளை பெறணுங்கிறதுக்காக இப்போ ஒரு 2025 கால்ஃபார் வந்திருக்கு.
ஓகே,
இப்ப இது இந்த குறிப்பிட்ட 3 மாசம் ஆட்சியே முடிய போகுது. அது டெஸ்ட் வச்சு எடுத்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சு இன்டர்வியூ முடிச்சு அதை போஸ்டிங் போட முடியுமானா போட முடியாது. இதுக்கு இடையில அதே அரசு கல்லூரிகளுக்கு வந்து உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது, அவருக்கு 25,000 சம்பளம் கொடுக்குறீங்களா, அது 50,000 சம்பளம் கொடுங்கன்னு சொல்லுது. அதை நிறைவேற்றல. இப்போ பள்ளி கல்வித்துறையில பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு ஒரு தமிழ்நாட்டினுடைய முன்னணி செய்தி நாளிதழ், பேர் வேணா நினைக்கிறேன், அந்த நாளிதழில் கவர் ஸ்டோரியிலேயே வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய இந்த காலகட்டத்துல பள்ளி கல்வித்துறை சீரழிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இது ஒரு இதுதான் நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு துறையிலும் எங்க தலைவர் சுட்டிக்காட்ட விரும்புவது என்னன்னா, ஒவ்வொரு போர்ட்போலியோலையும் இந்த 4.5 ஆண்டுகால ஆட்சியில பல்வேறு முறைகேடுகள் நடக்குது. அங்க வந்து நிதி வந்து வீணாக செலவழிக்கப்படுகிறது. இப்ப மகளிர் உரிமை தொகை பத்தி பேசுறாங்க, அதற்கான நிதி ஆதாரம் எப்படி வந்தது சொல்லல. அதே மாதிரி பட்டியல் சமூகத்திற்கான அந்த மத்திய அரசு ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனாலதான் வந்து தீய சக்தி அப்படின்னு சொல்வது காரணம், தங்களுடைய தவறுகளை மறைப்பதற்கு ஏதாவது ஒரு கண்காட்சி மாதிரி வச்சு, விழாக்களை வச்சு, சம்பந்தம் இல்லாத சில போட்டிகளை எல்லாம் இங்க நடத்தி மக்களை டைவர்ட் பண்ணி சில பிரச்சனைகள் பூதாகரமாக ஆக்கி மக்களை டைவர்ட் பண்ற வேலையை தான் அந்த திமுக பார்க்குது.
எதெல்லாம் வச்சு டைவர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ இல்லை, இப்போ உதாரணத்துக்கு நீங்க கேட்கலன்னா கூட இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஏன்னா எங்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுல திருப்பரங்குன்ற இஷ்யூ வந்து சொல்லலாம்.
கண்டிப்பா.
திருப்பரங்குன்ற இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பார்ட்டி ஸ்டாண்ட் என்னன்னா, இந்த விஷயத்துல நம்ம அமைதி காப்பது. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள், ஒரு அரசியல் கட்சி என்பது அந்த எங்க அரசியல் செய்கிறார்களோ அங்கு நடக்கக்கூடிய அனைத்து நல்லது கெட்டதுகளுக்கும் தங்களுடைய கொள்கை வழி நின்று அறிக்கை வெளியிடணுங்கிறது தான் அரசியல். அந்த அறிக்கையை அல்லது அந்த கருத்தை மக்கள் மன்றத்துல வைத்து அதை பேசுபொருளாக்கணும். அதுக்கு வந்து ஆளும் கட்சியோ அல்லது மக்களோ அதுக்கு ரியாக்ட் பண்ணணும். இதுதான் வந்து ஒரு அரசியல். அப்படி எங்க தலைவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி இருந்தே டிமானிட்டேஷன் விஷயத்துல இருந்து GST, இலங்கையில வந்து முள்ளிவாய்க்கால் படுகொலை நடக்கின்ற பொழுதுன்னு சொல்லி பல இடங்கள்ல தன்னுடைய குரலை தொடர்ந்து பதிவு செய்து அப்படியே அதை கண்டினியூவா பண்ணிட்டு இருக்காரு. அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகும் கூட தொடர்ச்சியாக அறிக்கைகளை வெளியிட்டு இருக்கார். அப்ப ஏன் திருப்பரங்குன்ற இஷ்யூல மட்டும் தமிழக வெற்றி கழகம் அமைதி காக்குது அப்படின்னா, இத்தனை ஆண்டுகள் இல்லாம இப்ப மட்டும் ஏன் அந்த விஷயம் எடுக்க திமுக வந்து கையாளுறாங்க? அது வந்து
திமுக கையாளுறாங்களா? அது எமர்ஜிங் பாயிண்ட் எங்க இருந்து வருது
இல்ல. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இந்த பிரச்சனையுடைய இப்போ நான் கேட்கிறேன், முஸ்லீம் எங்க போராடினாங்க? இந்த சிக்கந்தர் மலையில அங்க இருக்கக்கூடிய தர்காவுல அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய தூண்ல விளக்கேற்றணும். அப்ப இது என்ன சொல்றேன்னா, நீங்க பள்ளி சுவர் இடிந்து விழுந்து மதிய உணவு சாப்பிட்டு இருந்த மாணவனுடைய மரணத்தை பற்றி பேச மாட்டாங்க. அதை பற்றி பேசுவதற்கு இந்த தமிழ்நாட்டுல ஆள் கிடையாது. அதே மாதிரி அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள்ல நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளே 300 வாக்குறுதி இருக்கு. 505 வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல 2021ல. அந்த வாக்குறுதிகளை வச்சுதான் வந்து வாக்குகளை பெறுகிறாங்க, ஆட்சியில் அமர்றாங்க. அதை நிறைவேற்றணும். 505 வாக்குறுதிகள் இருக்குது, 66 வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றுறாங்க, 66 வாக்குறுதிகளை வந்து அரைகுறையாக நிறைவேற்றிருக்கிறாங்க, இன்னொரு 300 வாக்குறுதிகள் வந்து மிச்சம் இருக்குன்னு சொல்றோம். இதை பற்றி பேசுவதற்கு இங்கு ஆள் கிடையாது. அதே மாதிரி ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய அந்த தேசிய குற்ற அந்த பதிவுல இருந்து வரக்கூடிய அந்த ஆவணங்களை படிச்சு பார்க்கிறோம். 2023, 22, 23 அந்த தரவுகளை வச்சு வரக்கூடிய அந்த விவரங்களை பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் பல்வேறு சட்ட ஒழுங்கு சீர்கேடு இருக்கு. எல்லா துறைகளையும் லஞ்சம், அரசு அதிகாரிகள் மத்தியில் லஞ்சம் இருக்குது. இன்னைக்கு காலையில் நான் செய்தித்தாளை பார்க்கிறேன், தொடர்ச்சியாக விஏஓ லஞ்சம் வாங்கினாரு, தாலுகா ஆபீசர் லஞ்சம் வாங்கினாங்க. அப்ப அரசு அதிகாரிகள் மத்தியில் லஞ்ச நடமாட்டம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு துறையிலும் ஊழல் இருக்குது.
சார்? இப்போ நீங்க அமைதியா இருக்கணும்.
அப்ப இந்த விஷயங்களை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல நம்ம இருக்கும் பொழுது இந்த தவறுகளை எல்லாம் மறைக்கிறதுக்கு திருப்பரங்குன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து மக்களை திசை திருப்புற வேலையை பார்க்கும் பொழுது இந்த இடத்துல எந்த பக்கம் நம்ம கருத்து எடுத்தாலும் அது வந்து மத நம்பிக்கைக்கு வந்து அங்க ஒரு முரண்பாடு வரும். இப்ப எங்க கொள்கை என்னன்னா மதச்சார்பின்மை. தெளிவா நான் சொல்லிடுறேன். தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கையாக எங்க தலைவர் சொல்லும்போது அந்த சமூக நீதி, மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கையில தனியா அந்த பேக்கேஜுக்குள்ள மதச்சார்பின்மை அப்படி ஒரு கொள்கை இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும்
சரி சார், இப்போ நீங்க அமைதியா இருக்கணும்ன்றது எப்படி அது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல சில
ஏன்னா இப்போ அந்த இடத்துல ரெண்டு தரப்பு, ரெண்டு கம்யூனலா ரெண்டு தரப்பு, ஹிந்து இஸ்லாமியர்கள் அப்படின்ற இது இருக்கு. இங்க ஒரு பக்கம் அந்த மக்களுடைய நம்பிக்கை, அங்க ஒரு பக்கம் மக்களுடைய நம்பிக்கைன்னு அப்படின்னு நம்பிக்கையும் அடிப்படையில அங்க ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்றப்போ அதுல நீங்க கருத்து சொல்லாம இருக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
இல்ல அதாவது அரசியல்ல வந்து கருத்து சொல்ல வேண்டிய இடத்துலயும் கருத்து சொல்லணும்.
மௌனம் எப்படி சரியா இருக்கும்?
சில இடங்கள் வந்து மௌனமே வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து அது சில விட்டு அதுவா தீர்ந்துரும். இங்க அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
அப்ப அந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் கைது செய்யப்பட்டாரு.
அந்த இல்ல அவர்களுக்கு அங்க ஒரு அரசியல் இருக்கிறது, பாஜகவிற்கென்று ஒரு அஜெண்டா இருக்கிறது, அவர்களுக்கென்று அதுல அரசியல் இருக்குது.
அந்த அரசியல்ல ஈல்ட் ஆகுறது யாரு சார்?
இப்ப திமுகவுக்கு வந்து பலிகடா ஆக போறது வந்து மக்கள் பலிகடா ஆகுறாங்க, மத நம்பிக்கை அங்க வந்து சிதைக்கப்படுகிறது.
அப்போ அது திமுக
அப்ப இந்த இடத்துல திமுக வந்து அவங்க வந்து இவ்வளவு நாள் இல்லாம சிறுபான்மையோட வாக்குகளை மையமாக வச்சுன்னா இன்னைக்கு வரைக்கும் திமுக ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பாஜக உள்ள போந்துரும், பாஜக உள்ள போந்துரும். அப்ப சிறுபான்மை மக்களை நாங்கள் தான் வந்து காப்பாற்றுறோம். இன்னைக்கு கூட அவர் என்ன செய்யறாரு, கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்கிறார். கிறிஸ்துமஸ்ல வந்து விழாவில் பங்கேற்கிறாருன்னா கிறிஸ்துவ மக்களுடைய உணர்வுகளை அவர் மதிக்கிறார்ல. இஸ்லாமியருடைய ரம்ஜான் நோன்புல போய் நோன்பு கஞ்சி குடிக்கும் போது இஸ்லாமியருடைய மத உறவை நம்பிக்கையை வந்து அவர் ஏத்துக்கிறார்ல. அப்ப இதே மண்ணுல வந்து இந்து மதம்ங்கிற பேரே சொல்லாம வர்றதுக்கு முன்னாடியே இங்க இருக்கக்கூடிய ஒரு மக்களுடைய நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை கொச்சைப்படுத்துறாங்கல்ல.
யார் கொச்சைப்படுத்துறா?
அப்போ தமிழ் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இந்து மத பண்டிகைகளுக்கு வந்து அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க?
அங்கதான் முருகர் மாநாடே நடத்துனாங்களே சார்.
அரசியலுக்காக அதை வந்து நடத்துகிற இப்ப சமீப காலமாக இது போன்ற ஒரு நிகழ்வு நடத்துறாங்களே ஒழிய,
தீபாவளிக்கு வாழ்த்து இப்ப சமீபமா தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இதே விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொன்னாருன்னு சொல்லி உதயநிதி சொன்னாரு, அந்த சிலையை வச்சிருந்தாரு. அந்த போட்டோ உடனே டெலிட் செய்யப்பட்ட வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். இவர்கள் என்னைக்காவது வந்து கோயில்ல போய் மாலையில வாங்குறாரா இல்ல திருநீறை பூசுறாரா? ஏன் நடக்கல? ஏன்னா இவர்களுக்கு இந்து மத எதிர்ப்பிற்கும் இந்துத்துவ எதிர்ப்பிற்கும் உள்ள வேறுபாடுகள் தெரியல. சிறுபான்மையருடைய வாக்குகளை பெறுவதற்காக மத உணர்வுகளை தூண்டக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுறாங்க.
சரி, இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இங்க அமைதி காக்கணும், இதை வந்து அவங்க இரண்டு பேரும் வந்து அரசியலுக்காண்டி ஒரு விஷயத்த செய்யறாங்கன்னு, அதை கூட ஏன் சொல்லக்கூடாது?
இல்ல, இந்த விஷயத்தில் எங்களுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே நிலைப்பாடு தான். நாங்கள் திருப்பரங்குன்ற விஷயத்தில் வந்து மௌனம் காப்பது என்பதுதான் ஒரு சரியான அரசியலாக இருக்க முடியும்.
அங்க பேரிகேடை உடைச்சிட்டு காவலர்கள் தாக்கப்படுறாங்க.
ஏன்னா ஒரு இன்னைக்கு நீங்க பாருங்களேன், இதோட தொடர்ச்சியாக நாடாளுமன்ற அவையில கூட போய் இன்னைக்கு சு வெங்கடேசனும் ஐயா மரியாதைக்குரிய திருச்சி சிவாவும் மரியாதைக்குரிய சு வெங்கடேசனும் இன்னைக்கு பேசுறாங்கன்னா, நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பியது மக்கள் பிரச்சனைகளுக்காகவா அல்லது நீங்க மத பிரச்சனைக்காகவா?
ஒரு
நான் என்ன சொல்றேன்னா, சில விஷயங்களை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டால் அதுவாகவே வந்து சரியாகிவிடும்.
மத பிரச்சனையும் மக்கள் பிரச்சனையா தானே சார் வரும்.
ஆனால் அதை வந்து எங்க ஊர்ல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேனை பெருமாளாக்குறான் அப்படின்னு. சிறிய விஷயத்தை பூதாகரமாக ஜூம் பண்ணி பார்க்கும்போது மக்களுக்கு இதுதான் தலையாய பிரச்சனையோ அப்படின்னு சொல்லுவோம். அது கார்த்திகை என்று நடத்தக்கூடிய ஒரு நாள் விஷயம்.
ஆனா கார்த்திகை முடிஞ்ச அப்புறம் கூட நாங்க வந்து விளக்கேத்துவோம்னு ஒரு சொல்லும் போது
தொடர்ச்சியாக வருடம் முழு 365 நாளும் அவர் ஒரு சாருடைய நம்பிக்கை இருக்கும் பொழுது ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு விடுவிக்கக்கூடிய நிதிகளை பற்றி பேசல. அங்கிருந்து கல்வியை வந்து இன்னைக்கும் கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதி பெண்டிங் இருக்கு, அதை பத்தி கேட்கல. அங்க ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து பல்வேறு நிர்பந்தங்கள் தமிழ்நாட்டு அரசுக்கு வருகிறது, அதை பற்றி பேசல. அப்போ உதாரணத்துக்கு புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதில் அவர்கள் கடுமையை காட்டுகிறாங்க. அந்த அமல்படுத்தினா தான் உங்களுக்கு ஃபண்டே ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லும் பொழுது இதை கேட்டு பெறுவதற்கு போராடல. அப்போ எந்த வகையிலையும் ஒன்றிய அரசு நிர்பந்தப்படுத்தி இந்த மாநிலத்துடைய நலனுக்காக, மாநிலத்துடைய உரிமைகளுக்காக போராட வேண்டிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ்நாட்டில் கூடிய எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஓரத்துல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமான பிரச்சனையாக வந்து அதை உருவகப்படுத்தும் பொழுது அதுல இருந்து அமைதி காப்பது என்பதுதான் நம்முடைய நிலைமை. இன்னைக்கு அந்த விஷயம் பாருங்க எப்படி இருக்குது. ஏன்னா இன்னொன்னு அது நீதிமன்றத்துல இருக்குங்கிற விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது அரசியலுக்காக நம்ம கையில் எடுக்க முடியாது. அதை எங்க சேலஞ்ச் பண்ணணுமோ அங்கதான் சேலஞ்ச் பண்ணணும்.
அப்போ திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், பே சண்முகம் அவர்கள் எல்லாருமே வந்து அன்றைக்கே வந்து இதுல இந்த பிரச்சனை இருக்கு, இது வந்து தவறாக இருக்கு அப்படின்றது.
அது சட்ட ரீதியாக அதை வந்து
இப்போ கூட்டணியில இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் கூட ஒரு கருத்து வைக்கிறார். ஏன் கருத்து வைக்கவே தயங்கணும்?
இல்ல கருத்து
பேசினாலே பிரச்சனை வந்துரும் நினைக்கிறீங்களா? இல்ல அதை தவிர்க்கிறதுனால அந்த பிரச்சனை டிசால்வ் ஆகிரும்னு எப்படி சொல்றீங்க?
நீங்க ரெண்டாவது சொன்னதுதான் சரி. சில விஷயங்களை வந்து இப்போ இன்றைக்கும் தொடர்ந்து வங்காள கரையோரத்துல வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன்பிடிக்க போகும்போது தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையால கைது செய்யப்படுறாங்க. இதை பத்தி ஏன் பேசல? நீங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் அல்லது கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் கூட்டணியர்கள் தான். அவர்கள் வந்து ஆட்சியில பங்கு வகிக்கல. அவர்கள் இந்த அரசாங்கத்திலும் செய்யக்கூடிய தவறுகளை எங்கேயாவது சுட்டி காட்டுறாங்களா? அவங்க 2026 தேர்தல் கூட்டணியை பலப்படுத்துறது எப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடியார் பேசுறாரு அப்படின்னா அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிறார். அப்போ பாஜக சார்பாக ஒரு கருத்து சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் எங்களுக்கு வந்து கொடுத்த அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, இது போன்ற மத உணர்வை தூண்டி மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு அரசியல் சூழ்ச்சிக்கு நாம் பலியாகக்கூடாது. ஏன்னா எங்க தலைவர் ஒரு விஷயத்துல தலையிடுகின்ற பொழுது அதற்கு கூடுதல் ஊடக கவனம் கிடைக்கும்.
ஓகே.
இது எல்லா பிரச்சனையுமே தெரியும். இது தலைவர் சொல்லட்டும் சொல்லி ஜாக்டோஜியோ ஒரு காலத்துல அரசு ஊழியர்கள்னாலே திமுகவுக்கு ஆதரவுன்னு சொல்லுவாங்க. அவர்கள் இன்னைக்கு என்ன அறிக்கை விடுறாங்க? எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது திமுக அரசு ஊழியர்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. ஆனா ஆளுங்கட்சியா மாறுகின்ற பொழுது அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை செய்வதில்லை, அதனால எதிர்கட்சியாகவே திமுக இருக்கட்டும் சொல்லி எங்கள் தலைவரை வந்து எங்கள் தலைமை அலுவலகத்தை வந்து சந்திச்சு மனு கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன அப்படின்னா, எதை எதெல்லாம் மக்கள் பிரச்சனையோ அதற்கு நாங்கள் குரல் கொடுப்போம், எதெல்லாம் தேவையோ தேவையான பிரச்சனை நிச்சயமாக எங்கள் தலைவர் வந்து தலையிடுவார். அதனால இன்னும் பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு உதாரணம் சொல்றேன். உங்க நெல்லையில வந்து ஒரு சம்பவம் நடந்தது. போக்குவரத்து கழகத்துல பணியாற்றி ஓய்வு பெற்ற போக்குவரத்து அந்த நடத்துனர்கள், ஓட்டுநர்கள், மற்ற தொழிலாளர்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆன நாள்ல இருந்து இன்னை வரைக்கும் அந்த பெனிஃபிட்ஸ், பென்ஷன் உள்ளிட்ட எந்த பெனிஃபிட்ஸுமே கிடைக்கல.
பென்ஷன்.
வயசானவங்க எல்லாமே 60 வயசுக்கு மேல உள்ளவங்க அரை நிர்வாண போராட்டம் நடத்துனாங்க. சட்டையை கழட்டிட்டு கழுத்துல தூக்கு கயிறை மாட்டிட்டு. அந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய ஓய்வூதிய பிரச்சனை பத்தி யாராவது கேட்டாங்களா? குறிப்பாக இடதுசாரிகள் கூட கேட்கல. ஒரு நாள் ஒரு அடையாளத்திற்கு ஒரு போராட்டம் நடத்துறாங்க. அவர்களுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கும்னு எங்களை தேடி வராங்க. அப்போ அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு நாங்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் அந்த நான் வாக்குறுதி கொடுக்குறோம். எங்களுடைய ஆட்சி அமையும் போது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை செவிசாய்க்கப்படும். டெட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்க எங்களுக்கு பணி நிரந்தரம் இல்லை, எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்றாங்க. அது யாரையும் கண்டுக்கல. இன்றைக்கு கூட செவிலியர்கள் போராட்டம் பண்றாங்க. இதே சென்னையில போராட்டம் நடத்துறதா செய்தியில பாக்குறோம். அவர்களுடைய கோரிக்கைகளை வந்து இன்னைக்கு செவிமடுக்கல. கோவில்பட்டியில அரசு மருத்துவமனையில ஒரு ஒப்பந்த தொழிலாளர், அவர் சம்பந்த மருத்துவத்திற்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு கான்ட்ராக்ட் சூப்பர்வைசர், அவர் வந்து காயத்துக்கு அங்க மருந்து போட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா அதே இது வந்து சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட மா சுப்பிரமணியம் சார்ட்ட கேட்கும்போது ஐயா என்ன சொல்றாரு, மருத்துவத்துறையில எல்லா பணியிடமும் நிரப்பப்பட்டதுன்னு சொல்றாங்க. அங்க அரசு மருத்துவமனையில கேட்டோம்னா எங்களுக்கு ஊழியர்கள் பற்றாக்குறைன்னு சொல்றாங்க. இங்கே யோசிச்சு பார்க்க முடியுதா? ஒரு காயம்பட்டு வந்தவனுக்கு செவிலியர்கள் சுத்தம் பண்ணலாம், மருத்துவர்கள் சுத்தம் பண்ணலாம், அது ஒரு ஒப்பந்த தொழிலாளர் வந்து பண்றாருன்னா அப்ப இந்த குறைபாடுகளை யார் சுட்டி காட்டுறது? இதைத்தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே, கண்டிப்பா சார். இதை நீங்க பண்ணல அப்படின்றத இது எந்த அளவுக்கு முக்கியமோ, இப்ப மக்கள் மத்தியில இப்போ இந்த இடத்துல கூட நீங்க வந்து இரண்டு பார்ட்டிஸ் வந்து அவங்களுடைய லாபத்துக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்க, இதுக்கு நாங்க ஏன் வந்து ஈல்ட் ஆகணும், நாங்க கருத்து சொல்ல வேணாம் அப்படின்றத சொல்றீங்க. இப்போ கவினோ இல்ல எத்தையோ ஆணவ கொலைகள் நடக்குது, நீங்க வந்து தீர்மானம் நிறைவேற்றிட்டீங்க அப்படின்றத சொல்வீங்க. ஆனா அதை அட்ரஸ் பண்ணி இப்ப நீங்களே சொல்றீங்க, விஜய் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லும் போது அது கவனம் பெறும், மக்கள் அதை ஏற்றுக்கொள்வாங்க, மக்கள் அவருடைய இளைஞர் பட்டாலும் விஜய் என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கும்போது இதை பத்தின ஒரு சென்சிட்டிவான விஷயங்கள் பத்தி அவர் அட்ரஸ் பண்ணும்போது அதுக்கான ஒரு மாற்றங்கள் சமூகத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதை ஏன் பேச மறுக்கிறாரு?
அதாவது இதுக்கு நான் கொள்கை வழி நின்றே பதில் சொல்றேன். அதாவது கட்சியினுடைய குறிக்கோள்ல சொல்லும் பொழுது நாங்க என்ன சொல்றோம்னா, சாதி, மதம், இனம், நிறம், பாலினம், பொருளாதாரம் இது போன்ற தனி மனிதர்களை இந்த அடையாளங்களுக்குள்ள நம்ம சுருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட சாதி, ஒரு குறிப்பிட்ட மதம் அப்படின்னா அடையாளங்களுக்குள்ள சுருக்கக்கூடாது. ஒரு தனி மனிதனுடைய சமூகத்தினுடைய அரசியல் பொருளாதார உரிமைகளை நாம் வந்து நிலைநாட்டணும். அதற்காகத்தான் நம்ம அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறோம். இப்ப கவின் மேட்டர் நீங்க எடுத்தீங்க. கவின் மேட்டரை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல என்ன ரியாக்ட் பண்ணுமோ தேவையான அளவிற்கு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இப்போ திருப்பரங்குன்றத்துல கருத்தே சொல்லலைங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. ஆனா கவின் மேட்டர்ல வந்து எங்களுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அந்த அறிக்கை வெளியிடுறது மட்டும் இல்லாம அவர் அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டிய தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலையை அந்த சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றி அதை கடுமையாக அமல்படுத்தணும்னு சொல்றாரு. நீங்க இன்னைக்கு உடுமலைப்பேட்டை சங்கர் அந்த கௌசல்யா அந்த சம்பவத்துல சங்கர் கொலை செய்யப்படுகிறார், கௌசல்யா நீதி கேட்கிறார், அதுக்கு நீதி கிடைக்கலன்னு சொல்லும்போது அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. ஆனா இன்னைக்கும் தமிழ்நாட்டுல ஆணவ படுகொலை தொடர்ந்துட்டு இருக்குது. மாதம் மாதம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு காதலர்கள் திருமணம் முடிக்கிறாங்க, உடனடியாக அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இன்னும் இது மட்டும் இல்ல, கவின் கொலை வழக்குல வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து 2 முன்னணி சமூகங்கள் தென் மாவட்டங்கள் இருக்குது. அந்த வழக்குல எவ்வளவு தூரம் தலையிட முடியுமோ அதை எப்படி வந்து நம்ம சரியாக நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணுமோ அதை செஞ்சுட்டோம். அதை தாண்டி அந்த பாதிக்கப்பட்ட ஒரு வீட்டுக்கும் நான் எங்களுடைய உள்ளூர் மாவட்ட நிர்வாகம் வந்து நிர்வாகிகள் போய் கலந்துக்கிட்டாங்க.
நீங்க ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அறிக்கை வெளியிட்டாங்கன்னு சொன்னீங்க.
ம்
நீங்க ஆரம்பத்திலேயே அறிக்கை வந்து ஒரு அரசியல் கட்சி முக்கியமானது, அதை வந்து ஒரு டிஸ்கஷனா மாத்தணும் அப்படின்றதெல்லாம் சொன்னீங்க.
ம் ம் ம்
இப்போ நாங்க இரண்டாம் கட்ட தலைவர்களை கண்டிப்பா மதிக்கிறோம், எல்லா மக்களும் அவங்கள பண்ணுவோம், யாருமே அவங்கள வந்து குறைச்சு எடை போடுறதெல்லாம் கிடையாது.
அது உட்கட்சி ஜனநாயகம் மிகுந்த ஒரு கட்சி.
ஆனா இருந்தாலுமே இந்த மாதிரியான ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்றது, இப்ப ஆணவ கொலைன்றப்போ அந்த இடத்துல ஒரு பிரச்சனையில அனாமத்தா ஒரு உயிர் போகுது, அந்த இடத்துல வந்து தலைவர் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வருது அப்படின்றதானே எல்லாருடைய கவனமும் பெறறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும்.
சரி. ம் ம் இல்ல,
ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய எத்தனை பேர் கவனிப்பாங்க, தலைவர் அவர்களுடைய எத்தனை பேர் கவனிப்பாங்க?
சரியாவே கவனிச்சாங்க. இப்ப இந்த என்னுடைய சார்பிலே 3 அறிக்கைகள் வெளிவந்திருக்குது. நான் ஒரு மாநில கொள்கை பிறப்பிட பதவியில இருக்கிறேன். நான் வந்து எவ்வளவோ தலைமையிலிருந்து பல அடுக்குகள் கீழே தான் இருக்கிறேன். ஆனா இதே கவின் படுகொலை குறித்து பேசும்போது அந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் என்ற முறையில் என்னெல்லாம் நாங்க பண்ணிருக்கிறோம் ஒரு விளக்கறிக்கை கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் எங்கள் தலைவர் மீது வைத்த விமர்சனங்களுக்கு தலைமையினுடைய அனுமதியோடு 2 அறிக்கைகள் வெளியிடுறோம். நான் மட்டுமே இல்லை, எல்லாருமே உட்கட்சி ஜனநாயகம் மிகுந்த ஒரு கட்சியா இருக்கிறதுனால அங்க யார் அறிக்கை வெளியிட்டாலும் தலைவருடைய அனுமதி இல்லாமல் அவர்களாக வெளியிட முடியாது. அது தலைவர் பேர்ல அறிக்கை வரும், தலைவர் சொல்லி அவருடைய ஒப்புதலுக்கு பிறகு தலைமைச் செயலகத்திலிருந்து அறிவிப்பு வரும், பொதுச்செயலாளருடைய பேர்ல இருந்து அறிவிப்பு வரும். அப்ப நீங்க ஆதவ் அர்ஜுனா சார் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்கன்னா தலைவருக்கு தெரியாம அவரா விட்டுற முடியாது. அந்த அறிக்கை அவர் வந்து தலைவர் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மூலமாக வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு தான் நீங்க எடுத்துக்கணும். ரெண்டாவது, அதையும் நம்ம மறுபடியும் சொல்லிட்டோம், சாதி மதம் போன்ற இனம் போன்ற விஷயங்களை வந்து கூடுதல் கவனம் செலுத்தணும். அந்த விஷயங்களை வந்து கவனம் செலுத்த செலுத்த அது மேலும் மேலும் அதிகரிக்குமே ஒழிய அது வந்து நிச்சயமாக இதை வந்து இப்போ இல்ல, அதுக்கு தடுப்பதற்கு என்ன தீர்வு?
எப்படி சார் இப்போ நீங்க வருஷம் வருஷம் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்றீங்க, அதை கவனிக்காம விட்டா இன்னும் அதிகம் தானே ஆகும்.
தீர்வை பத்தி பேசணுமா, பிரச்சனை பத்தி பேசணுமா? இப்ப நமக்கு தேவை இங்க நிறைய அரசியல் கட்சிகள் சில தவறுகளே இஷ்யூ பற்றி அல்ல இல்ல பேச தேவையான அளவுக்கு பேசிட்டு அடுத்த தீர்வை நம்ம முன்வைக்கிறோம்.
பேசாம எப்படி தீர்வு கிடைக்கும்?
இஷ்யூ மட்டுமே பேசிட்டு இருக்காம சொல்யூஷன் வேணும். இப்போ உதாரணத்துக்கு அட்ரஸ் பண்ணியாச்சு, போதுமான அளவுக்கு பண்ணியாச்சு.
இஷ்யூவே அட்ரஸ் பண்ணலன்னு தானே பிரச்சனையே.
நீங்க தலைவர் பண்ணணும்னு சொல்லும் போதுதான் நம்ம அதுக்கு வேலை.
ஏன் தலைவர் பண்ணக்கூடாதுன்றதுக்கு சொல்லுங்க சார்.
எதற்காக தலைவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன் அந்த பொதுச்செயலாளர் சொல்வதை நீங்க ஏன் பொதுச்செயலாளர் நம்ம வந்து மதிக்கலையா? பொதுச்செயலாளருக்கு வந்து அந்த அதிகாரம் இல்லையா?
மதிக்கிறோம் சார், ஆனா தலைவர் வெயிட்டேஜ்ன்றது இருக்குதானே?
தலைவர் தலைவருடைய ஒப்புதல் இல்லாம வந்து அது வெளியே வந்திருக்குமா? அப்ப தலைவர் சொன்னாலும் தப்பு, தலைவர் சொல்லாட்டாலும் தப்பு அப்படின்னா அப்ப குற்றம் சொல்வது மட்டும்தான் நோக்கமாக அந்த நமக்கு வந்து அரசியல்வாதி இருக்கிற ஒழிய என்ன செய்தி வந்திருக்குது அப்படின்னு பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு புதுச்சேரியில 10 நிமிஷம் பேசினார், ஏன் 10 நிமிஷம் தான் பேசுறாரு அப்படின்றாங்க. அப்புறம் நேற்று முன்தினம் ஈரோட்டில் நடந்த சந்திப்புல 30 நிமிஷம் பேசுறாரு.
30 நிமிஷம் பேசினாரு.
உடனே 30 நிமிஷம் பேசுறாரு, உங்க நீங்க சொன்ன டயத்தை விட 3 மடங்கு அதிகமா பேசியாச்சு அப்படின்னா இல்ல அதுல போதுமான அளவுக்கு அரசியல் கண்டென்ட் இல்லை அப்படின்ற. அப்ப நீங்க இன்னொரு கட்சியுடைய எதிர்பார்ப்புக்கு நாங்கள் செயல்பட முடியாது. எங்களுக்கு என்று ஒரு அஜெண்டா இருக்கிறது, எங்களுக்கு என்று ஒரு பாலிசி இருக்குது, எங்களுக்கு என்று ஒரு வழிமுறை இருக்குது.
ஓகே.
அப்ப நான் இப்ப
சோ அப்போ தவெகவோட வழிமுறை, தவெகவோட அஜெண்டா அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிட்ட இருந்து தான் நம்ம வந்து நிறைய இந்த மாதிரியான தகவல்களை எதிர்பார்க்கலாம்னு சொல்லிடலாமா?
அப்படி சொல்ல முடியாது மேடம். அதாவது எப்படின்னா எந்தெந்த பிரச்சனை அப்படி இல்லை.
இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு குறிப்பா இப்ப நீங்க வந்து மக்களுடைய பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு விஜய் குரல் கொடுப்பார், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த அவங்க பேசுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நீங்க ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, நாள்தோறும் படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. நாள்தோறும் கொலைகள், கோயில்பேட்டில் ரெட்டை கொலை நடக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடியது டாஸ்மாக்கும் சமீபத்து காலமாக அதிகரித்து வரக்கூடிய கஞ்சா போன்ற போதைப் பொருள் நடமாட்டம் தான். இதை பத்தி எல்லாம் யாருமே பேச மாட்டாங்க. இப்ப ஒவ்வொரு ஊர்லயும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு மாநில கட்சி எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும் அப்படின்னா அது ஸ்டேட் இஷ்யூவாக மாறும்போது நம்ம குரல் கொடுப்போம். இப்ப அஜித்குமார் மரணம் என்பது, காவல் நிலைய மரணம் என்பது ஏற்கனவே தூத்துக்குடியில அங்க தந்தை மகன்கிற 2 வியாபாரிகளுடைய படுகொலை இன்றைய வரைக்கும் அது வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்குது. அது அது பெரிய, அதுக்கு பின்னாடி பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. அது இன்றைய வரைக்கும் வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்குது. அதே போல லாக்அப் மரணங்கள் கடந்த 4.5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் எத்தனை லாக்அப் மரணங்கள் நடந்துட்டு இருக்குதுங்கிறத நம்ம பேசணும். எது மோஸ்ட் சென்சிட்டிவ் நியூஸோ பிரச்சனையோ அல்லது ஸ்டேட் இஷ்யூவோ அதை அட்ரஸ் பண்ண வேண்டியது ஒரு முதன்மை கட்சியுடைய நோக்கம், தலைவருடைய நோக்கம். இப்ப அஜித் பிரச்சனையை பேசி அவர் வீட்டுக்கு சென்று அவருக்காக ஒரு போராட்டம் நடத்துறோம்னா லாக்அப் மரணங்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அப்ப அந்த இடத்துல தலைவருடைய இருப்பு என்பது அவசியமா இருக்குது. அதே நேரத்துல மற்ற அந்தந்த பிராந்தியங்கள் நடக்கக்கூடிய பிரச்சனையில நம்ம வந்து அந்தந்த பகுதியை பொறுப்பாளர் அனுப்புறோம். இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு தலைவர் வர்றாரு. தூத்துக்குடியில ஒரு அரசு கட்டிடம், அநேகமா ஐடி பார்க்னு நினைக்கிறேன், அந்த கட்டிடத்தை திறக்கிறதுக்கு முதல்வர் வர்றாரு. அதே பகுதியிலிருந்து சில கிலோமீட்டர்கள் பக்கம்தான் கவினுடைய படுகொலை செய்யப்பட்ட ஒரு சொந்த ஊர். முதல்வர் பார்க்கலையே. இதே இது வந்து நெல்லைக்கு போறாரு. இப்ப கூட இன்னைக்கு நெல்லைக்கு போயிருக்கிறாரு, புதுசா ஒரு ஆமா இன்னைக்கு ஒரு அருங்காட்சியகம் திறக்கிறதுக்கு.
கேடிசி நகர்.
இதற்கு முன்பு நெல்லை போகும்போது இருட்டுக்கடல அல்வா சாப்பிட்ட படத்தை வந்து அவர் போட்டார். ஆனா அதே நெல்லை மாவட்டத்துல இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில கலைஞர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவருடைய ஆட்சி காலத்துல திருநெல்வேலியில 17 பேர் தாமிரபரணி ஆற்றங்கரையில அடித்து கொல்லப்பட்டார்கள். காரணம் என்ன? மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய கூலி உயர்வு பிரச்சனை. இப்ப கூலி உயர்வு பிரச்சனை தாண்டி அந்த மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு அந்த ஒப்பந்தம் முடிவடைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கான கேட்கும்போது இல்ல, எங்களுக்கு மாற்று வழியே இந்த அரசாங்கம் காமிக்கல. அப்ப இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக அவர்களை சந்திக்கணும்னு சொல்லும்போது முதல்வர் சந்திக்கல. எது அல்வா சாப்பிடுறது முக்கியமா, மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம். ஏன்னா அந்த இடத்துல ஆங்கிலேயர்கள் காலத்துல இங்கிருந்து போனவங்க, நம்ம ஊர்ல தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிகளில் இருந்து போனவங்க தான் அங்க இருக்கக்கூடிய ஆட்கொல்லி விலங்குகளுக்கு மத்தியில அட்டைக்கடியில அங்க மரங்களை வெட்டி அங்க வந்து ஒரு தேயிலை தோட்டத்தை உருவாக்கி அதை ஒரு லாபகரமான ஒரு பாம்பே ட்ரேடிங் கம்பெனிக்கு வந்து அன்னைக்கு வேலை பார்த்து அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து வாழ்ந்து இறந்து போய் கல்லறை இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, தேவாலயம் இருக்குது. ஆனா அதை ஏன் அவசர அவசரமா வந்து அந்த ஒப்பந்தத்தை நீட்டிப்பு செஞ்சிருக்கலாம், அல்லது அரசை எடுத்து நடத்திருக்கலாம். பல்வேறு இப்ப ஜெயலலிதா அம்மா பீரியட்ல என்எல்சியினுடைய பங்குகளை விற்கணும்னு சொல்லும்போது தமிழ்நாடு அரசாங்கம் அந்த பங்குகளை வாங்கி அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களை காப்பாற்ற ஒரு வேலையை செஞ்சாங்க. அப்ப அதே பாம்பே ட்ரேடிங் கம்பெனியுடைய ஒப்பந்தம் முடியும் போது தமிழ்நாடு அரசாங்கம் அதை கையில் எடுத்து அந்த தேயிலை தோட்ட தொழிலை வந்து டான்டிக்காக வந்து மெயின்டைன் பண்ணலாம். அப்போ அவர்களை நீங்க ஊரை விட்டே காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் இரண்டு தலைமுறையை தாண்டி இங்க வந்துட்டாங்க. அவர்கள் சொந்த ஊர் எதுன்னு தெரியும், அங்க சொந்தக்காரங்களே இல்லை, யாரு சொந்தக்காரங்களே தெரியாது. இதை ஏன் பேசல? இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஏன்னா மக்கள் பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணணும், கவனச்சிதறல்கள் கூடாது.
சரி, இப்போ நீங்க செங்கோட்டையன் அவர்கள் வருகையை வந்து நீங்க ஏத்துக்கிறீங்க. செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய பாக்கெட்ல வந்து ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை வைக்கிறாங்க. சோ இப்போ அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் நீங்க வந்து டைரக்டாவே அவங்க வந்து அவங்க எல்லாருக்குமான தலைவர் அப்படின்றத விஜய் அவர்கள் வந்து சொல்றாரு. செங்கோட்டையன் அவர்களுடைய புகைப்படம் அவருடைய பாக்கெட்ல புகைப்படம் வைக்கிறது மூலமாக கிட்டத்தட்ட நீங்க அனுமதிக்கிறீங்க, அவர் உங்க கட்சியில இருக்கிறாருன்றப்போ நீங்க அதையும் அனுமதிக்கிறீங்க, ஜெயலலிதா அவர்களையும் நீங்க ஏத்துக்கிறீங்க ஒரு அளவுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, அப்படி கிடையாது, அப்படி எடுத்துக்க முடியாது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவர்கள் 5 பேர், இவர்கள் நிரந்தரமானவர்கள். அது பாலிசி என்பது வந்து பெர்மனன்ட். அப்போ ஐடியாலஜிக்கல் லீடர் என்பவர்கள் வந்து அதே தான். யாருன்னா தந்தை பெரியார், கர்மவீரர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலு நாச்சியார், அதே மாதிரி சமூக சேவகர் அஞ்சலை அம்மாள். இவர்கள் எங்கள் கொள்கை தலைவர். ஏன் அவர்களை கொள்கை தலைவர்களை ஏற்றுக்கொண்டோம்னா அவர்கள் எந்த குறிக்கோள்களுக்காக இந்த மக்கள் போராடினாங்க, தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்க. சரி, அண்ணாவையும் எம்ஜிஆரையும் ஏன் எடுத்தோம் அப்படின்னா இரண்டாவது மாநாட்டில் தான் அதை வந்து தலைவர் கொண்டு வர்றாரு, தன்னுடைய பிரச்சார வாகனத்தை ஒரு படங்களை பயன்படுத்துறாரு. என்னன்னா அதுக்கு அவரே விடை சொல்லிட்டாரு. எப்படின்னா மக்களுக்காக உழைத்தவர்கள் பொதுவான, அனைவருக்கும் பொதுவானவர்கள், அவர்கள் வந்து எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி யாரும் கொண்டாட முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, 1967 ஒரு ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியவர் அண்ணா. அதே மாதிரி திமுகவுடைய தொடர்ச்சியாக 2 முறை வெற்றி பெறும் பொழுது 77 மீண்டும் ஒரு முறை ஆட்சி மாற்றத்தை அதிமுகவுக்கு கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அப்ப இந்த 2 பேரையும் ஒரு வெற்றி குறியீடாக, ஒரு ஐக்கானாக நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
அது மட்டும்தான் வெற்றிக்கான ஒரே ஒரு காரணமா?
வெற்றி குறியீடுன்னு சொல்றோம். ரெண்டாவது, அண்ணா முன்வைத்த பல்வேறு கோட்பாடுகள் வந்து பெரியாரிடம் எடுக்கப்பட்டது. கடவுள் மறுப்பு கொள்கை மட்டும்தான் பெரியார்ட்ட அறிஞர் அண்ணாவும் எடுக்கல, எங்கள் தலைவரும் எடுக்கல. மற்றபடி பெரியாரிடமிருந்து எடுக்கப்பட்ட பல்வேறு பகுத்தறிவு சிந்தனை, தீண்டாமையை வந்து ஒழிக்கணும், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பல விஷயங்களை அண்ணா முன்வைத்த பல்வேறு விஷயங்களை நாங்களும் வச்சுக்கிறோம். ஏன்னா அண்ணா வந்து ஒரு மாபெரும் அறிஞர், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டின் மீது அக்கறை கொண்டவர். அந்த சிந்தனை அண்ணாவுக்கு பிறகு வந்த கலைஞர் திமுகவில் இல்லை அப்படிங்கிறதான் நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு. ஜெயலலிதா அம்மாவை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் எங்கள் தலைவரோ அல்லது எங்கள் கட்சியினர்களோ எந்த இடத்துலையும் ஜெயலலிதா அம்மாவுடைய படத்தை பயன்படுத்தணும் அல்லது வந்து அவர்களை தூக்கி பிடிக்கிறோம் அப்படி எந்த இடத்துலையும் இல்லை.
அப்போ செங்கோட்டையன் அவர்கள்
செங்கோட்டையன் ஐயா அவருடைய தனிப்பட்ட விசுவாசம். நீங்க இல்ல நீங்க ஒரு விஷயம் மேடம், இல்ல நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க.
இப்போ இதுவே ஒரு நாளைக்கு ஒரு திமுகவுல இருந்து ஒருத்தர் வந்து வராரு, கலைஞர் அவர்கள் மேல பற்றோட அவர் பாக்கெட்ல வச்சா அதையும் அனுமதிப்பீங்களா? அப்போ
மதச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு கொள்கையை நான் வச்சுக்கிறோம். எங்க கட்சியில அனைத்து மதமும் இருக்கிறாங்க. மதச்சார்பின்மை கொள்கை எப்படின்னு பாருங்க, இந்துக்களுக்கு இந்து மத உணர்வு இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துவ மத உணர்வு இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு அந்த இஸ்லாமிய உணர்வு இருக்குது, சாமியே இல்லைன்னு சொல்றவனுக்கு உணர்வு இருக்குது. சாமியே இல்லைன்னு சொல்ற உணர்வையும் நான் மதிக்கணும்னு தான் எங்க கொள்கையில சொல்லுது. இப்போ எங்க கட்சியில அத்தனை சமூகத்தை சேர்ந்தவர்களும் அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களும் வந்து உறுப்பினர்களாகவும் பொறுப்பாளராக இருக்கிறாங்க. இப்ப எனக்கு வந்து ஒரு சைவ வழிபாடு இருக்குன்னா நான் வந்து உத்திராட்ச கொட்டை அணிகிறேன். இது வெளியே தெரியப்படுத்துங்கிற அவசியம் இல்லை, அது என்னுடைய நம்பிக்கை. அதே வந்து ஒரு கிறிஸ்துவ சமயத்தை சார்ந்தவர் அவருடைய சிலுவை அணிந்து உள்ள அவர் வந்து வச்சிருக்கிறார். அதே இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர் மிகப்பெரிய பொறுப்பாளர்கள் எங்க கட்சியில் இருக்கிறாங்க. அவர்கள் அவர்கள் மதம் சார்ந்த அடையாளங்களை சில நேரங்களில் தொப்பியெல்லாம் அணிஞ்சு கூட வெளியே வர்றாங்க. இப்போ செங்கோட்டை ஐயாவை பொறுத்த வரைக்கும் அது அவருடைய விசுவாசத்தை காமிக்கிறது, துரோகத்தை அவர் காமிக்கல. நேற்று வரைக்கும் ஒரு கட்சியில் இருந்து தனக்கு அடையாளம் கொடுத்த கட்சி இன்னைக்கு அணி மாறின உடனே தூக்கி தூர போடல. அப்ப செங்கோட்டையன் ஐயா அவருடைய விசுவாசத்தை அவருக்கு அந்த மரியாதை தரக்கூடிய, தனக்கு அடையாளம் தந்தவர்களை, தன்னை மதித்தவர்களை, அடையாளம் காண்பித்தவர்களை தனக்கு தன்னுடைய சட்டைப்பையில் வைத்திருப்பது அவர் தனிப்பட்ட உரிமை இல்லையா?
அதே தனிப்பட்ட உரிமையோட நாளைக்கு திமுகவுல இருந்து ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி பிடிக்கல எங்களுக்கு, ஆனா கலைஞர் அவர்கள் மேல எனக்கு பற்று இருக்கு, அவர் மேல விசுவாசம் கொண்ட ஒருவர் அப்படின்ற மாதிரி திமுகவுல இருந்து நாளைக்கு தவெகவுக்கு மூவ் ஆகி வரும்போது கலைஞர் அவர்களுடைய புகைப்படத்தை அனுமதிப்பீங்களா அப்படின்றது தானே.
அவர் இல்ல இல்ல அதாவது அதான் சொல்றேன், தனிப்பட்ட மனிதர்களுடைய விருப்பங்களுக்கு நாங்கள் தடைபட முடியாது. ஆனா அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுகவிலிருந்து மட்டும் இல்ல, திமுகவிலிருந்து, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து, காங்கிரஸ் கட்சியிலிருந்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து நிறைய பேர் வந்து எங்க கட்சிக்குள்ள வந்து இன்னைக்கு வந்து உறுப்பினர்களாக இணைந்திருக்கிறார்கள்.
ஆனா நீங்க கலைஞர் அவர்களை விமர்சிக்கிறீங்க சார்.
பல பேர் இன்னும் வர இருக்கிறார்கள். நிறைய ஓட் பேங்க், இப்ப எங்க கட்சி புதிய கட்சி, நாங்க இன்னும் நிறைய பேர் சொல்ற மாதிரி வாக்குகள் நிரூபிக்கப்படலன்னு சொல்றாங்க. ஆனா வாக்குகள் வந்து எவ்வளவு பேர் உறுப்பினர்கள் வைத்திருக்கிறோம் என்பது வந்து அந்த ஆதாரம் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வரக்கூடிய சர்வேனுடைய அந்த எண்ணிக்கை பெர்சன்டேஜ் வந்து பார்க்கும்போது மிகப்பெரிய எண்ணிக்கையில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற அந்த செய்தி தான் வந்து புலப்படுது. அப்ப இந்த ஓட்டுல எங்க இருந்தது அப்படின்னா நீங்க சொல்ற திமுகவிலிருந்தும் எங்களுக்கு ஓட்டு வருது, அதிமுக இருந்து ஓட்டு வருது, அதே மாதிரி அங்கிருந்து பொறுப்பாளர் இங்க வர்றாங்க. ஆனா நிச்சயமாக திமுக இருந்து வெளியே வர்றவர்கள் வந்து கலைஞர் படத்தை வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் அதை வந்து அவர்களுடைய அந்த கடந்த கால கசப்பான அனுபவத்தை வந்து தூக்கி போட்டு தான் வருவாங்க. அப்படி வரக்கூடிய ஏற்கனவே இருக்கிறாங்க, அவங்க யாரும் அப்படி பயன்படுத்தல, ஏற்கனவே வெளியே வந்துக்கிறாங்க.
என்ன இப்ப நீங்க அந்த ஆட்சியில நிறைய இத என்னென்ன தவறுகளோ நீங்க பிளாஸ் இருந்ததோ அதை சுட்டி காட்டுறீங்க. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில நடந்ததை நீங்க எதுவுமே அப்போ அதையெல்லாம் ஏன் அட்ரஸ் பண்ண மாட்டீங்க?
இங்க ஆட்சி அதிகாரத்துல யார் இருக்கிறாங்க? நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
காங்கிரஸ் கட்சி
ஆனா அதிமுக இப்போ எதிர்கட்சியா இருக்கிறாங்களே சார். அப்ப எதிர்கட்சியை வந்து
இல்ல, எதிர்கட்சின்னு நாங்களும் எதிர்கட்சி தான். அதாவது தலைவர் சொன்ன ஒரு வார்த்தையை நான் மீண்டும் இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ள விரும்புறேன். ஒன்றிய அரசாங்கத்துல ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய பாஜக அதிகாரத்தில் இருப்பதனால் மட்டுமல்ல, அவர்கள் மதத்தின் பேரால் இந்த நாட்டை பிளவுபடுத்தும் நினைக்கும் பொழுது நம்ம அவர்களை வந்து கொள்கை ரீதியாக எதிர்க்கிறோம். மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துக்கு விரோதமாக சமூக நீதிக்கு மாற்றாக இங்கு ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்கிறோம், அரசியல் எதிரி. இந்த இருவரையும் தவிர்த்து அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், இப்போ உதாரணத்துக்கு டிடிவியினுடைய அமமுகவாக இருக்கட்டும், அதே மாதிரி பாமகவாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், இடதுசாரிகளாக இருக்கட்டும், நாம் தமிழர் அனைத்துமே ஜனநாயக சக்திகளாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இவர்கள் இன்னும் சொல்ல போனா இவர்கள் அதிகாரம் இழந்து போயிருக்கிறார்கள்.
ஓகே.
இன்னைக்கு நீங்க பாஜக விமர்சிப்பீங்களா, காங்கிரஸ் விமர்சிப்பீங்களா? தொடர்ந்து 3 முறையாக ஆட்சி அமர்ந்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்துல அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜக விமர்சிப்பீங்களா, அல்லது அன்றைக்கு 1950 ஆட்சியில் இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களையோ, அல்லது இந்திரா காந்தி அம்மையார் அவர்களையோ, அல்லது ராஜீவ்காந்தி அவர்களையோ, அல்லது 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் ஆட்சியை விமர்சிக்கிறீர்கள்னா காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் எங்க இருக்குது? அதே மாதிரி அதிமுக வந்து கடந்த ஒரு 6 தேர்தலாக 2021 சட்டமன்ற தேர்தல் மட்டும் இல்ல, அதுக்கு முன்பு நடந்தது, பின்பு நடந்த நாடாளுமன்ற தேர்தல், இதெல்லாம் எடப்பாடியார் தலைமையில அந்த தேர்தலை சந்தித்தாங்க. அதுல அவர்கள் பெற்ற வெற்றி என்ன? இப்ப அவங்க எங்க இருக்கிறாங்க? அப்ப ஒரு விஷயம் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, எங்களுக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கிறது திமுக அரசு அதிகாரத்துல ஆட்சியில உட்கார்ந்துக்கிறாங்க. அதை நோக்கி நாங்கள் அடையணும். நாங்கள் போகும்போது யாரை எங்களுடைய இலக்கு என்பதோ அவர்களைத்தான் நம்ம வந்து குறி வச்சு பேச முடியும். மற்ற கட்சிகளை பற்றி நாங்கள் எதையும் கண்டுக்கவே முடியாது. அந்த கவனச்சிதறல் நாங்கள் பண்ணவே முடியாது. எங்களுக்கு பின்னாடி ஓடி வர்றவங்க அல்லது எங்களுக்கு அருகாமையில் ஓடி வர்றவங்களை பத்தி நாங்கள் பார்க்க முடியுமா, இல்லை எங்களுக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கவங்க பார்க்க முடியுமா? அப்ப இதுதான் வந்து எங்களுடைய நிலைப்பாடு, இதுதான் எங்களுடைய செய்தி.
ஓகே சார், நிறைய விஷயங்களை என்கிட்ட தெரிவிச்சீங்க. மிக்க நன்றி சார்.
Thank you.